கடந்த சில ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா, ஹிந்திக்காரன் உள்ள வந்துட்டான். இந்த ஹிந்திக்காரன் வந்து இங்க இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் அவன் பிடிச்சிக்கிறான். இது தொழில் வளர்ந்த மாநிலமா நம்மளுடைய தமிழ்நாடு இருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய தொழிலாளிகள் வளரவே முடியல. வெளி மாநில தொழிலாளிகள் தான் இங்க வந்து எல்லா பணத்தையும் சம்பாதிச்சுக்கிட்டு போறான். இங்க இருக்கக்கூடிய தொழிலாளிகள் ரொம்பவும் நசுக்கப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கக்கூடிய தொழிலாளிகள் வந்து சொல்லிட்டு இருக்கிறத நம்மளால கேட்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாம இதுக்கு அப்படியே நேர் எதிரா இங்க இருக்கக்கூடிய முதலாளிகளும் மற்ற தரப்பினரும் என்ன சொல்றாங்கன்னா, நீ ஏன் சரியா வேலை செய்ய மாட்டேங்கிற, நீ நல்லா வேலை செஞ்சா நாங்க ஏன் அவனை கூப்பிட போறோம், இங்க தேவைப்படக்கூடிய இந்த உழைப்பை நீ கொடுத்தா அவனை ஏன் உள்ள கொண்டு வர போறோம் அப்படின்னு இந்த முதலாளிகளும் மற்ற மக்களும் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல எதுதான் சரி? இதுல வேற அவனுக்கு இப்போ ஓட்டுரிமை வேற கொடுக்க போறோம். இப்போ இந்த வாக்குரிமை கொடுக்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ஆரம்பிச்ச பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகளை பற்றியெல்லாம் அப்புறமா நம்ம பேசுவோம். இந்த பிரச்சனைகளுடைய ஆணி வேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் வேலைவாய்ப்பு, பொருளாதாரம். இங்கே இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பெல்லாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த வடமாநில மக்கள் வந்து இங்கே வந்து வேலைவாய்ப்பை பறிச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை அவர்கள் கொண்டு செல்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்க இந்த தொழிலாளிகளுடைய பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு. இது உண்மையும் கூட. உண்மையிலே இங்க இருக்கிற தொழிலாளிகள் நசுக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. நான் மிகைப்படுத்தி சொல்ல, நான் பின்னாடி சொல்ல சொல்ல உங்களுக்கே அதுக்கான காரணங்கள் தெளிவா தெரிய வரும். இங்க இருக்கிற முதலாளிகள் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவன் அளவுக்கு நீ உழைக்கிறியா, அவன் 1000 ரூபாய் கொடுத்தா அவன் எவ்வளவு வேலை செய்யறானோ அந்த வேலையை நீ செய்யறியா, இல்ல அவனை போல தொடர்ந்து ஒரு வேலையை நான் எடுத்தா அந்த வேலையை தொடர்ந்து அவன் கடைசி வரைக்கும் இருந்து முடிச்சுட்டு தான் போறான், நீ அந்த மாதிரி முடிக்கிறியா? அவன் வந்து ஒரு சின்ன இடம் கொடுத்தா அந்த இடத்துல தங்கிக்கிறான், அங்கேயே குளிச்சுக்கிறான், அங்கே சாப்பிட்டுக்கிறான். அதாவது ஒரு குறைந்த செலவுலேயே அவனுடைய செலவுகள் எல்லாத்தையும் முடிச்சுக்கிறான். நீங்க ஒரு 4 பேர் இருந்தா எந்த அளவுக்கு செலவு பண்ணணுமோ தங்குறதுக்கு, அந்த பணத்துல அவங்க 10 பேரை நாங்க தங்க வச்சிடுவோம் அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே சொல்றாங்க. ஏன்னா அது வியாபாரம். இது சில விஷயங்கள் வந்து லாபத்தை வந்து முதலாளிகள் எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க, அதுதான் உண்மை. இந்த மாதிரி அவன் வந்து குறைந்த காசுக்கு வேலை செய்யறான், அதிகப்படியான உழைப்பை கொடுக்குறான், குறைந்த செலவுல அவன் தங்குறதையும் சாப்பிட்றதையும் முடிச்சுக்கிறான் அப்படிங்கிறது தான் முதலாளிகளுடைய கருத்தா இருக்கு. இது உண்மையும் கூட. ஏன்னா அவனுடைய ஊர்ல விற்கக்கூடிய விலைவாசி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, நம்ம ஊர்ல விற்கக்கூடிய விலைவாசி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த விலைவாசியில நாங்க வாழ வேண்டியதா இருக்கு. ஒரு கிலோ அரிசி 70 ரூபா கொடுத்து இங்க இருக்கக்கூடிய ஒரு தொழிலாளி வாங்கி சாப்பிட்றான். அந்த தொழிலாளி மட்டும் இல்லை, அவனுடைய குடும்பத்துக்கே அந்த 70 ரூபா 80 ரூபா கொடுத்து தான் அவன் அரிசி வாங்கி சாப்பிட்டாங்கணும். இதுவே வடமாநில தொழிலாளி பார்த்தீங்கன்னா இங்க இருக்கும்போது அவனுக்கு உணவுன்றது அவங்க முதலாளி வந்து கொடுத்துருவாரு. அங்க இருக்கிற அவன் குடும்பத்துக்கு அவன் அனுப்புற பணத்துல இருந்து மிக குறைவாக 35, 40, 45ல அங்க அரிசி கிடைச்சிடுது. இதுக்கான காரணத்தையும் நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். இந்த மாதிரி விலை இவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்கும்போது எப்படி அவன் செய்யக்கூடிய சம்பளத்துல இவன் வேலை செய்ய முடியும்? இங்க இருக்கிற தொழிலாளி எப்படி இவன் வேலை செஞ்சா எப்படி இவனுக்கு கட்டுப்படி ஆகும்?
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உழைப்பு. அவன் வந்து அதிகப்படியான உழைப்பை போடுறான், நீ வந்து அவ்வளோ உழைப்பு உழைக்கிறது இல்லை. உண்மைதானே? அவனுக்கு கொடுக்கக்கூடிய காசு பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கு. இந்த 1000 ரூபாய் வந்து அவனுக்கு அதிகமாக இருக்கும். இதே 1000 ரூபாய் இவனுக்கு கம்மியாக இருக்கும். இந்த 1000 ரூபாயோட மதிப்பு அவன் ஊரில் அவன் எடுத்துட்டு போகிறான். அவன் ஊரில் அவன் வந்து இந்த 1000 ரூபாயில ஒரு 200 300 ஒரு நாளைக்கு செலவு பண்ணால் போதும், மீதி 700 ரூபாய் அவன் மிச்சப்படுத்தி வச்சுக்குவான். இங்கே இருக்கக்கூடிய இந்த தொழிலாளி இந்த 1000 ரூபாய் எடுத்துட்டு போய் வீட்டுக்கு எடுத்துட்டு போறான். இவன் 1000 ரூபாய் செலவு பண்ணிட்டு மேலும் கடன் வாங்கி இன்னும் கொஞ்சம் செலவு பண்றான். அந்த லெவல்ல தான் இவன் இருக்கான், இவன் இந்த லெவல்ல இருக்கான். நீங்க உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த வட மாநில தொழிலாளர்கள் அவன் வச்சிட்டு இருக்க செல்போன்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். ஒவ்வொருத்தனும் 20,000 30,000 40,000க்குலாம் ஃபோன் வச்சிருக்க பசங்களாம் இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய ஒரு தொழிலாளியோடைய போனை வாங்கி நீங்க பாருங்க, கிட்டத்தட்ட 80% தொழிலாளிகள் இங்க இருக்கக்கூடியவங்க இந்த கீபேட் ஃபோனை தான் யூஸ் பண்றான். இந்த 1000 ரூபாய், 1500 ரூபாய், இந்த 2000 ரூபாய் தாண்டறது இல்லை. ரொம்ப ரேர். யாராவது ஒரு சில பசங்க கொஞ்சம் வயசு பசங்க இருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் நல்ல ஃபோனாக வாங்கி வச்சிருப்பாங்க. இந்த டிஃப்ரென்ஸ்லாம் ஏன் வருது? இவனால ஏன் 40,000 ரூபா இருக்கும் மொபைல் வாங்க முடியுது, இவனால ஏன் ஒரு 1500 ரூபா ஃபோனை தான் வச்சுட்டு இருக்க முடியுது? இவனும் இவனும் ஒரே அளவு தானே சம்பாதிக்கிறான். ஏன் இவனுக்கும் இவனுக்கும் இந்த டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு கேட்டீங்கன்னா விலைவாசி தான். அவன் மாசத்துக்கு 30,000 அவன் சம்பாதிக்கிறான்னா அந்த 30,000த்துல அவன் வீட்டுல ஒரு 10,000 ரூபாய்க்கு கூட அவனுக்கு செலவு இருக்காது. அந்த அளவுக்கு அங்க விலைவாசியும் கம்மி, அரசாங்கம் அவனுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகளும் ரொம்ப ரொம்ப அதிகம். அவ்வளவு சலுகைகள் கிடைக்கிறதுனால அவன் வந்து காசு செலவு பண்ணி ஆகணுன்ற அவசியம் அவனுக்கு அங்க இல்லை. பெரும்பாலான தொகை வந்து அவனுக்கு சேமிப்புல போயிடுது. சேமிப்பிலும் முதலீடிலும் தான் அவன் போட்டுக்கிட்டு இருக்கான். இங்க இருக்கக்கூடிய தொழிலாளிகள் அன்றாட வாழ்வுக்கே இவன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இந்த விலைவாசி அங்கேக்கும் இங்கேக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சலுகைகள் சேவைகள்லாம் பார்த்தீங்கன்னா அங்க ரொம்ப அதிகமாகவும் இங்க ரொம்ப கம்மியாகவும் இருக்கு. நீங்களே யோசிச்சு பாருங்க, ஜிஎஸ்டியில 1 ரூபா வாங்கினா அவனுக்கு எவ்வளவு திருப்பி கொடுக்குறாங்க, நம்மளுடைய ஸ்டேட்டுக்கு எவ்வளவு திருப்பி கொடுக்குறாங்க? அவங்க ஸ்டேட்டுக்கு கொடுக்கக்கூடியது அதிகம். 1 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட 2 ரூபாயா உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்குறாங்க. 2 ரூபாய் இல்லை, 2 ரூபாய்க்கு கிட்ட அந்த அமௌண்ட்டு அவங்களுக்கு கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா 1 ரூபா வாங்கினா அதில் 50 பைசா அளவு கூட நமக்கு திரும்ப வர்றதில்லை. இந்த டிஃப்ரென்ஸ் ஏன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வளர்ந்த மாநிலம், வளர்ச்சி அடைந்த மாநிலம், அது வந்து வளர்ந்துட்டு இருக்க ஒரு மாநிலம் அப்படின்றதுக்காக இந்த வேறுபாட்டை நியாயப்படுத்துறாங்க. சரி, இது நியாயம்தான், ஏற்றுக்கிறோம். ஆனால் அங்கே இருக்க தொழிலாளி வந்து இங்கே இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை எடுத்துட்டு அங்கே போயிடுறானே. ஸோ அப்போ இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளி மேலும் நசுக்கப்படுறான். இவனுக்கு எந்த சலுகையும் அரசாங்கத்துல இருந்து கிடைக்கிறது இல்லை. நீங்க மத்திய அரசை விடுங்க, மாநில அரசு என்ன சலுகை பண்ணியிருக்கு? இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த கூலி தொழில் செய்பவர்களுக்காக இந்த திட்டம் அப்படின்னு ஏதாவது ஒரு திட்டம் வந்து நம்மளுடைய மாநில அரசு கொண்டு வந்திருக்கா? மத்திய அரசு கொண்டு வராது, அதை பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லை. மத்திய அரசுடைய திட்டமே அங்க இருக்கிறவனை கொண்டு வந்து இங்க திணிக்கணுங்கிறது தான். ஸோ மத்திய அரசை பத்தி பேசுறது வேஸ்ட் தான். இந்த மாநில அரசை பார்த்து கேட்குறோம், இங்க இருக்கக்கூடிய கூலி தொழிலாளிகளுக்கு அவங்களுக்கு என்ன நீங்க ஏதாவது ஒரு திட்டம் அவங்களுக்காக பிரத்யேகமா நீங்க கொண்டு வந்திருக்கீங்களா? அவங்களுடைய ஜாப் கேரண்டிக்கு இல்லை அவங்களுக்கு இன்சூரன்ஸுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நீங்க கொண்டு வந்திருக்கீங்களா? எதுவுமே கொண்டு வந்தது இல்லை. இந்த மத்திய அரசு தான் ஒரு ஓர வஞ்சனை பார்வையில நம்மளை பார்த்துட்டு இருக்குன்னா மாநில அரசுகளும் அதே நிலையில தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா இவர்களுக்கு லாபம், அதாவது பொருளாதாரத்துல வளர்ந்த மாநிலமா நாங்க காட்டிக்கணும், பொருளாதாரத்துல வளர்ச்சி அடைந்துகிட்டே போகணும் அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த அரசு பார்த்துட்டு இருக்கே தவிர, இங்க இருக்கக்கூடிய மக்களின் வாழ்வாதாரம் என்ன ஆயிட்டு இருக்கு, இங்க இருக்கக்கூடியவர்கள் மகிழ்ச்சியா வாழ்றானா, சந்தோஷமா இருக்கானா, அவன் வந்து அவனுடைய அடுத்த தலைமுறையை நல்ல விதமா வளர்த்துக்கிட்டு இருக்கானா, இதை பற்றிய எந்த கவலையும் இந்த அரசுக்கும் இல்லை, அந்த அரசுக்கு இருக்காது. மத்திய அரசை பத்தி விட்டுருவோம், இந்த மாநில அரசுக்கு அதை பற்றிய எந்த ஒரு கவலையும் இல்லைன்றதுதான் இதுல நமக்கு தெளிவா தெரியுது. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் எல்லாம் நீங்க அழிச்சுக்கிட்டே இருக்கீங்க. தொழில் வளர்ச்சின்ற பேர்ல இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை எல்லாம் அழிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அங்க வந்து அவனுடைய இடத்துல இயற்கை வளங்கள் எதுவும் பெருசா அழிக்கப்படலை, பெரிய அளவுல பாதுகாக்கவும் படுகிறது. நீங்க யூபி, பீகார் அந்த பக்கம்லாம் போனீங்கன்னா ரொம்ப ஒரு இயற்கையான ஒரு சூழ்நிலையில தான் மக்கள் வாழ்றாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள், அந்த சூழல்ல வாழக்கூடிய மக்கள் மிகவும் பலசாலியா தான் இருப்பான். அது நேச்சுரலாவே இது உலகம் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மைதான். அது ஒரு இயற்கையான ஒரு சூழல்ல வாழக்கூடியவன் ரொம்ப பலசாலியா இருப்பான். இங்க பாத்தீங்கன்னா எல்லாமே மாசுபட்டிருக்கு. காற்று, நிலம், நீர் பாத்தீங்கன்னா எவ்ரி திங் எல்லாமே வந்து மாசுபட்டு தான் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அவனும் இவனும் சமமாக முடியாது. அவன் கொடுக்கக்கூடிய உழைப்பை எப்படி இவன் கொடுக்க முடியும்? இந்த அரசாங்கங்கள், அதாவது நம்மளுடைய தமிழக அரசும் இருக்கு, அங்க இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச அரசும் இருக்கு. இந்த அரசு இந்த நியாய விலை கடைகள்ல என்னெல்லாம் கொடுக்குதுன்னு நீங்க பாருங்க. இவங்க அரிசி கொடுக்குறாங்க, கோதுமை கொடுக்குறாங்க, அப்புறம் எண்ணெய், பருப்பு, சின்ன சின்ன ஐட்டங்கள் கொடுக்குறாங்க. இதுவே நீங்க உத்தரப்பிரதேசத்துல அங்க இயங்கக்கூடிய அரசு நியாய விலை கடைகள், ரேஷன் கடையில நீங்க போய் பாருங்க, அங்க ஒரு மினி சூப்பர் மார்க்கெட் மாதிரி அவ்வளோ பொருட்களை அவங்க மானிய விலையில அவங்க மக்களுக்கு கொடுக்குறாங்க. அவனுக்கு ஏன் செலவாக போகுது? மிக குறைந்த செலவுல அவனுடைய வாழ்க்கையை நடத்துகிறான். மிக அதிகப்படியாக சேமிப்பும் முதலீடும் அவர்களிடத்தில் இருக்கிறது. அவர்கள் வாழ்க்கையை பத்தி பிரச்சனையே இல்லை. அவர்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் மேம்பட்டு தான் இருக்கு. இங்க இருக்கிறவன் தான் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அதாவது நீங்க அதை வறுமையான மாநிலம்னு சொல்றீங்க, இதை வந்து வளம் மிக்க மாநிலம்னு சொல்றீங்க. உங்களுடைய டார்கெட் என்னன்னா இதை வறுமையான மாநிலமா மாத்திட்டு அதை வந்து வளம் மிக்க மாநிலமா மாத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதாவது இதுல இருக்கிற முக்கியமான பிரச்சனை என்னன்னா, இன்னைக்கு நீங்க வட மாநிலத்தை சேர்ந்த தொழிலாளர்களை இங்க கூட்டு வரீங்க. அவன் கொஞ்சம் பலமா வேலை செய்யறான், கொஞ்சம் கம்மியான காசுக்கு வேலை செய்யறான் அப்படின்னு. நாளைக்கு ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய மக்களையும் நீங்க கொண்டு வருவீங்க. அவன் இதை விட பலசாலியாகவும் இருப்பான், இதை விட அதிகமான வேலைகள் செய்வான், இதை விட குறைந்த சம்பளத்துல செய்வான். ஏன்னா அதெல்லாம் ரொம்ப வறுமையான நாடுகள். உலகமயமாக்கல்னு பாத்தீங்கன்னா அந்த உலகம் ஃபுல்லா ஒரே ஒரு நாடு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அங்கிருந்தும் நீங்க ஆளுங்களை கொண்டு வருவீங்களே, இப்போ அவனும் தானே அடி வாங்குவான். இப்போ இந்திக்காரனால இங்க இருக்கிறவன் அடி வாங்குறான், நாளைக்கு ஆப்பிரிக்காக்காரன் உள்ள என்ட்ரானா இந்திக்காரனும் தான் அடி வாங்குவான்.
இப்போ உடனே நீங்க சொல்லலாம், எல்லா இடத்துக்கும் தான் மக்கள் புலம்பெயர்ந்து போறாங்க, இங்க இருந்து போய் அங்க வேலை செய்யறாங்க, அங்கிருந்து இங்க வேலை செய்யறாங்க. உதாரணத்துக்கு துபாய்க்கு வேலைக்கு போறான்னு நிறைய பேர் சொல்றாங்க. இந்த அரபு நாடுகளுடைய கதையே வேறங்க. இந்த அரபு நாடுகள்ல பாத்தீங்கன்னா அங்க வந்து ஏழைகளே கிடையாது. அங்க இருக்கிறவன் பூரா வந்து எண்ணெய் வளத்துல ரொம்ப அதிகமான பணம் படைத்தவர்களா இருக்கான். அவனுக்கு வந்து உழைக்கக்கூடிய ஆட்கள் இல்லைன்றதுனால எல்லா இடத்துலையும் இங்க இருந்தும் போறான், தமிழ்நாட்டுல இருந்தும் போறான், உத்தரப்பிரதேசத்துல இருந்தும் போறான் அந்த இடத்துக்கு. அந்த இடத்துக்கு போய் இவன் சம்பாரிச்சுக்கிட்டு வர்றதுனால அவனுக்கு ஒண்ணுமே குறைஞ்சி போக போறது இல்லை. அவங்க யாருக்குமே வேலை வாய்ப்புன்றது இல்லாம போக போறது இல்லை. வேலையே அங்க தேவையில்லை. அங்க வந்து வேலை செஞ்சு பிழைக்கணுன்ற இடத்துல மக்கள் இல்லை. அந்த மக்கள் வந்து மிகவும் பணக்காரர்களாக இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க துபாயில போய் சம்பாதிக்கலாம். இதுவே நீங்க அமெரிக்காவை எடுத்துக்கங்க. நீங்க அமெரிக்காவுக்கு போய் ஒரு வேலை செய்றீங்க. உதாரணத்துக்கு ஒரு லேபர் ஒர்க் மாதிரி ஒரு டிரைவர் ஒர்க்குக்கு நீங்க போறீங்க. நீங்க ஒரு டிரைவரா இருக்கீங்க. அமெரிக்கால அங்க இருக்கக்கூடிய ஒரு டிரைவர் இருக்காரு. நீங்க ரெண்டு பேரும் வாகனத்தை ஓட்டுற வேலை செய்றீங்க. உங்க ரெண்டு பேருக்குள்ள டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா, இதுவே நீங்க இங்க இருந்தீங்கன்னா இங்க பூர்வ குடிக்கும் எதுக்குமே ஒரு மதிப்பு மரியாதை இல்லை. இதுவே நீங்க அமெரிக்கால பாருங்க, அங்க இருக்கக்கூடிய ஒரு டிரைவர் அவன் அனுபவிக்கக்கூடிய சலுகைகளை அதுல ஒரு பாதியை தான் இங்கிருந்து சென்று அங்க வேலை செய்யக்கூடிய ஒரு டிரைவர் வந்து அனுபவிக்க முடியும். அந்த அளவுக்கு அவர்களுடைய சட்டத்திட்டங்கள் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு வித்தியாசங்களை வச்சிருக்காங்க, அவங்களுடைய மக்கள் வந்து பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக. இது வந்து ஒரு ஒரு இன வெறியை தூண்டுறதுக்கோ ஒரு மற்ற மக்கள் மீது வெறுப்பை வந்து உமிழ்றதுக்காகவோ வந்து இது வந்து சொல்லலை. இது வந்து நம்மளுடைய மக்களை வந்து காப்பாத்துறதுக்கோசரம். இங்க இருக்கக்கூடிய மக்கள் இவர்களுடைய உழைப்பால தான் இந்த மாநிலம் உயர்ந்திருக்கு. அதுதான் முதல்ல நம்ம ஒத்துக்க வேண்டியது. ஒரு ஒரு சின்ன ஒரு கதை சொல்றேன். ஒருத்தர் வந்து ஒரு மரத்தை நடுறாரு. அந்த மரத்துல காய்க்கும் போது அவர் உயிரோடு இல்லை. அந்த மரம் வந்து நிறைய பெருசா வளர்ந்து நிறைய காய்க்குது. அவர் உயிருடன் இல்லை. அவருடைய மகன்கள் பேரன்கள் அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ பக்கத்து வீட்டுல இருந்து ஒரு 4 பசங்க வந்து அந்த மரத்துல இருந்து காய்கள்லாம் பறிக்கிறாங்க, அந்த கனிகள்லாம் பறிச்சு சாப்பிட்றாங்க. இது அந்த வீட்டுல இருக்கிறவங்க வந்து கேள்வி கேட்கறாங்க, ஏன்பா இது ஏன் வீட்டு மரமாச்சே, நீ வந்து எடுத்து சாப்பிட்ற அப்படின்னு. மரம் வந்து இயற்கையானது, எல்லாருக்கும் சொந்தமானது அப்படின்னு அவங்க கருத்து சொல்றாங்க. அதே போல அந்த மரம் இருக்கக்கூடிய அந்த இடம் பாத்தீங்கன்னா இவர்களுடைய இடத்துலதான் இருக்கு. உண்மையிலேயே பாத்தீங்கன்னா இவர்களுக்கு தான் சொந்தம். ஆனா இவங்க வீட்டிலேயே நிறைய பேர் என்ன சொல்றாங்க, என்னப்பா மரத்துல காய்க்கிறது பக்கத்து வீட்டுல இருக்கிற பசங்க 4 சாப்பிடக்கூடாதா அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ இதுல நீங்க நியாயம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மரத்துல காய்க்கக்கூடிய அந்த அந்த காய்களோ அந்த பழங்களோ பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு சொந்தம். அவர்கள் சாப்பிட்டு போக மீதம் இருக்கக்கூடியதவனா வெளியே இருக்கவங்க சாப்பிடலாமே தவிர, எடுத்த உடனே நீங்க வெளியே இருக்கிறவனுக்கெல்லாம் அது கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, இப்ப இங்க இருக்கிறவனுக்கு இங்க அந்த மரத்தை வச்ச அந்த தாத்தாவுக்கு என்ன மரியாதை, அந்த மரத்தை பாதுகாத்த அந்த அப்பாவுக்கு என்ன மரியாதை, அந்த மரத்துல விளையும் பழங்கள் நமக்கு சொந்தமானவை என்று நம்பிக்கொண்டிருக்கிற அந்த மகனுக்கு என்ன மரியாதை?
நீங்க யாரோ ஒருத்தனுக்கு அதை தார வார்த்து கொடுத்துட்றீங்க. அது போலதான் இந்த மாநிலத்தை வளர்ப்பதில் இந்த மாநிலத்துடைய பூர்வ குடிகள் மிகவும் கஷ்டப்பட்டிருக்காங்க. இங்க இந்த ஒரு சோசியலிஸ்ட் கவர்மெண்ட்டா இங்க நடந்துட்டு இருக்கு. அதாவது இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு தனி மனித சுதந்திரமும் சரி, அல்லது ஒரு சமூக ஒற்றுமையோ சரி, இங்க இருக்கக்கூடிய முன்னோர்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இங்க கொண்டு வந்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய முன்னோர்களும் அவர்களும் கஷ்டப்பட்டாங்க. ஆனா அவர்களுடைய இடத்துல பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற அளவுக்கு சமூக நீதியோ ஏதோ பின்பற்றுவது இல்லை. இங்க அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த சூழ்நிலையின் லாபத்தை எடுக்கிறதுக்கு மட்டும் வெளியே இருந்து ஒருத்தனை கூட்டு வந்து அவனை லாபம் எடுத்துக்க வைக்கிறீங்க. இது எந்த விதத்துல நியாயம்? அதாவது சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு மாநிலம், ஒரு வளர்ச்சி அடைந்த மாநிலத்தின் பயன்கள் வந்து முதல்ல அந்த மாநிலத்துடைய பூர்வக்குடியாக இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு தான் போய் சேரணும். அதுக்கு அடுத்து உபரியா இருக்கக்கூடியது தான் வேறு மாநில மக்களுக்கு போய் சேரணும். இங்க இருக்கக்கூடியவன் கஷ்டப்பட்டு உருவாக்குனதையெல்லாம் வெளியே இருக்கக்கூடியவன் வந்து இங்க வந்து அனுபவிச்சுட்டு போயிட்டான்னா, நாளைக்கு இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு எண்ணம் வராதான், நாம என்னதான் கஷ்டப்பட்டு இந்த இதை உருவாக்கிட்டு போனாலும், இந்த மாநிலத்தை வளர்ச்சி அடைய வச்சுட்டு போனாலும், நாளைக்கு யார் வேணாலும் வந்து இதை எடுத்துக்கிட்டு போவான். நம்ம சம்பாதிக்கிறது நம்மளுடைய பிள்ளைகளுக்காக இல்லை அப்படின்றப்போ யாருக்கும் சம்பாதிக்கணுன்ற எண்ணமே வராது. இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இப்ப சமீபத்துல வந்திருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, ஓட்டுரிமை வந்து அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அதாவது ஓட்டுரிமை வந்து அவர்கள் வந்து இங்க வந்து தங்கி வேலை செய்யறாங்க. இங்கேயே அவங்க தங்கிட்டாங்கன்னா, அதாவது குடும்பத்தோட வந்துட்டாங்க, இதுக்கு மேல தமிழ்நாட்டிலே இருப்போம், கிட்டத்தட்ட ஒரு குடியுரிமை மாதிரி தான் ஓட்டுரிமைன்றது. இங்கேயே இருந்துட்டாங்க, இங்கேயே வாழ ஆரம்பிச்சுட்டான், இங்கேயே வீட்டை வாங்கி இங்கேயே அவன் தங்கிட்டான் அப்படின்னா பரவாயில்ல, நீங்க ஓட்டுரிமை கொடுக்கறதுல ஒரு நியாயம்னு சொல்லலாம். அங்கிருந்து வந்து வேலை செஞ்சுட்டு பணத்தை மட்டும் சம்பாரிச்சுக்கிட்டு அவங்களுடைய ஊருக்கு போற ஒருத்தனுக்கு நீங்க எப்படி ஓட்டுரிமை கொடுக்கலாம்? ஓட்டுரிமைன்றது என்ன? இப்போ நான் வந்து ஒருத்தருக்கு ஓட்டு போடுறேன். அதாவது எங்க ஊர்ல ஒரு கவுன்சிலர் எலெக்ஷனோ எம்எல்ஏ எம்பி ஏதோ ஒரு எலெக்ஷன் நடக்குது. என்னன்னு பார்த்து ஓட்டு போடுவேன். இவர் இங்க ரோடு கரெக்டா போடுவாரா? இவரால மின் விளக்குகள் கரெக்டா எரியுமா? ரோட்ல தண்ணி கரெக்டா வருமா? இங்க வந்து ஒற்றுமை பேணப்படுமா? இவர் வந்து ஒரு மத ரீதியா பிரச்சனைகளை கொண்டு வருவாரா? இல்ல மக்களை ஒற்றுமையா கொண்டு போவாரா? இல்ல இந்த மாநிலத்தை வளர்ச்சி அடைய வைப்பாரா? இல்ல இதை இன்னும் கொஞ்சம் வீழ்ச்சி அடைய வைப்பாரா? இந்த மாதிரியெல்லாம் பார்த்து தான் அவருக்கு நான் வந்து ஓட்டு போட முடியும். ஏன்னா இது என்னுடைய மாநிலம், இது என்னுடைய இடம். இந்த இடத்த யார் டெவலப் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் நான் ஓட்டு போட முடியும். இதுவே இங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஒருத்தன் வந்து உட்காந்துருக்கான்னா அவனுக்கு ஓட்டுரிமை கிடைச்சா அவன் என்ன பண்ணுவான்? அவனுடைய டார்கெட் பணம் தான். அவனுக்கு யார் பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட்டு போயிட்டே இருப்பான். அவனுடைய ஊர்ல அவன் ஓட்டு போடும்போது சிந்திச்சு போடுவான், யாருக்கு போடணும், யாரால நாம் வளர்ச்சி அடைவோம், யாரால நம்ம மகிழ்ச்சி அடைவோம், மறுமலர்ச்சி அடைவோம், அதெல்லாம் அவன் யோசிச்சு தான் போடுவான். இங்க இருக்கும்போது அவனுக்கு யோசிக்கணுன்ற அவசியமே இல்லை. இங்க யார் அதிகமா பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு ஓட்டை தட்டிட்டு போயிட்டே இருப்பான். இன்னும் சொல்ல போனா ஒரு ஒரு தேசிய கட்சிகள் அவனுடைய ஊர்ல நன்மை செய்யக்கூடிய கட்சிகளுக்கு இங்க உட்காந்துக்கிட்டு அவன் ஓட்டை போட்டுட்டு இருப்பான். இங்கேயும் அந்த கட்சியே வெற்றி பெறும். ஆனா இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எதுவும் அந்த கட்சியை நல்லது செய்யாது. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் நல்லது செய்யும். ஏன்னா அங்க இருக்கிறவன் தான் இங்க வந்து ஓட்டை போட்டுட்டு அங்க போய் உட்காந்துருக்கான். ஸோ அவர்களுக்கு என்ன நன்மை செய்யலாம், அவங்களை எப்படி விருத்தி ஆக்குவது, அவர்களை எப்படி நன்கு வாழ வைப்பது அப்படின்னு மட்டும்தான் அந்த அரசாங்கம் சிந்திக்குமே தவிர இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒண்ணுமே செய்யணும்னு நினைக்காது. மாறா இங்க இருக்கக்கூடிய மக்களை கொஞ்சம் கொஞ்சமா அழிக்கணும்னு தான் நினைக்கும். ஏன்னா இவர்கள் அவர்களுக்கு எதிரானவர்கள், அவர்களுக்கு வாக்கு செலுத்துவதே இல்லை. ஸோ இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நன்மை செய்யணும்னு சொல்லி அவங்க ஓட்டு போட்ட ஒரு கவர்மெண்ட் நிச்சயமா நினைக்காது. நீங்க அவனுக்கு வாக்குரிமை கொடுக்கறது மூலமா நீங்க என்ன கொண்டு வரீங்கன்னா, நமக்கு எதிரான ஒரு அரசாங்கத்தை மத்தியில ஆள வைக்கிறதுக்கு தான் நீங்க அவனை இங்க கொண்டு வரீங்க. மத்தியில மட்டும் இல்ல, இந்த மாநில அரசுகளும் நமக்கு எதிரான அரசுகளாக தாராளமா மாறும். இப்ப அவனுக்கு வாக்குரிமை கொடுத்தா அவன் யாருக்கு வாக்களிப்பான்றதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். அவனே ஓப்பனாகவும் சொல்றான், நான் இவங்களுக்கு தான் ஓட்டு போடுவான் அப்படிங்கிறத நம்ம பல டிவிலையும் பல நிகழ்ச்சிகளையும் நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா அவனுக்கு என்ன லாபமோ அதை தான் அவன் செய்வான், நமக்கு என்ன லாபமோ அதை தான் நாம செய்யணும். அவனுக்கு வாக்குரிமை கொடுக்கறது தப்புன்றதை இங்க பெரும்பாலான மக்கள் வந்து ஏத்துக்கிறாங்க. அது ஏத்துக்காம இல்லை. ஏன்னா நமக்கு தெளிவா தெரியும், அவனுடைய முன்னேற்றத்துக்கு தான் அவன் பார்ப்பான். இந்த இடத்துடைய முன்னேற்றத்துக்கோ இந்த இடத்துடைய பாதுகாப்புக்கோ அவன் பார்க்க மாட்டான். ஏன்னா அவன் இங்க வாழ போறதே இல்லை. இங்க வாழாத ஒருத்தனுக்கு இங்க வாக்குரிமை கொடுக்கறது முட்டாள்தனம்ன்றது மக்கள்ல பலரும் ஏத்துக்கிறாங்க. மக்கள் ஏற்றுக்கொள்ளாத அல்லது சந்தேகத்திற்கு உட்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அவன் இங்க வந்து வேலை செய்யறதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு தான் மக்கள் நிறைய பேர் கேட்கறாங்க. அவனை மாதிரி நீ கடுமையா உழைக்கிறது இல்லை, அவனை மாதிரி நீ குறைவான சம்பளத்துக்கு உழைக்கிறது இல்லை அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கான பதில்களும் இதுல நான் தெளிவா சொல்லியிருக்கேன். அவனை வந்து நீங்க பண்றது பாத்தீங்கன்னா அது வந்து உழைப்பு சுரண்டல். அவனை வந்து அவனுக்கு சரியான ஒரு தங்குமிடம் கொடுக்காம, சரியா ஒரு உணவு கொடுக்காம, அவனை வந்து கிட்டத்தட்ட ஒரு அடிமைகள் போலதான் அவனை வேலை வாங்குறீங்க. இது வந்து இங்க இருக்கிற ஒரு முதலாளிகளுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு லாபகரமான விஷயமா அவங்க வந்து பாக்குறாங்க. ஆனா இது வந்து ஒரு ரொம்ப நாளைக்கு வந்து நீடிக்க போறது இல்லை. இது நீடிக்கிறோமா நீடிக்க கூடாதான்றது நம்ம கையில தான் இருக்கு. ஏன்னா நாம் நம்முடைய லாபத்திற்காக தான் பார்க்க வேண்டும். இங்க இருக்கிற முதலாளிகள் பார்த்தீங்கன்னா அவனுடைய லாபத்துக்கு தான் பார்ப்பான். அவன் ஒரு 10 ரூபா மிச்சம் படுத்தணும், இவனுக்கு ஏன் 1000 ரூபாய் சம்பளம் கொடுத்து வேலை வாங்கணும், அவனுக்கு நான் 600 ரூபாய் 700 ரூபாய் சம்பளத்தை கொடுத்து நான் வேலை வாங்கிடுவேன் அப்படின்னு தான் இங்க இருக்கக்கூடிய முதலாளிகள் நினைப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய தொழிலாளிகள் ஒன்றாக இணைந்து ஒரு சங்கங்களையோ சில விஷயங்கள் அவங்க பண்றது கொஞ்சம் பெனிஃபிஷியலா அவங்களுக்கு அமையும். அப்படி இல்லைன்னா இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் இப்போ 2026 தேர்தல் வரப்போகுது, இந்த அரசாங்கத்தை கவனமா தேர்ந்தெடுக்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மை வந்து கிடைக்கும். நீங்க வந்து பார்த்துக்கிட்டே இருங்க, யார் இங்க இருக்கக்கூடிய பூர்வீக இந்த தொழிலாளர்கள், இந்த கூலி தொழிலாளர்களுக்கெல்லாம் ஆதரவாக சில திட்டங்களை கொண்டு வராங்களோ, கொண்டு வருவேன்னு பேசுறாங்களோ அவங்களுக்காக உங்க வாக்குகளை செலுத்துங்க. வெறும் வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு நீங்க வாக்குகளை கொடுக்காதீங்க. வளர்ச்சின்றது பாத்தீங்கன்னா வெறும் பணத்தை சம்பாதிக்கிறது வளர்ச்சின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. பணத்தை சம்பாதிக்கிறது இல்லை, ஒரு மாநிலத்துல இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்களா அப்படிங்கிறது தான் ஒரு வளர்ச்சி. அது மட்டும் இல்ல, சுத்தமாக பொருளாதாரத்தை வந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சில மக்கள் கையிலேயே வந்து அதிகமாக கொடுத்துட்றீங்க, பலரை நீங்கள் ஏழையாக்குறீங்க. இதனால இங்கே பல குற்றங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே இருக்கிறவங்கலாம் ஒரு ஒரு லிமிட் வரைக்கும் தான் அமைதியாக இருப்பான். சம்பாதிக்க முடியல, ஒரு எப்படி சொல்றது, எத்தனை நாளைக்கு தான் அவன் ஏழையாக இருப்பான். அவன் திருட்டு, கொள்ளை, அது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவன் ஈடுபடுவான். இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு அமைதியையும் இங்க இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தை தான் நம்ம கொண்டு வரணும். அந்த மாதிரியான அரசாங்கங்கள் யாரு அப்படிங்கிறத இப்போ வரக்கூடிய 2026 தேர்தல் அறிக்கை அவங்க கொடுப்பாங்க இல்லையா, அதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி வந்த எலெக்ஷன்லயும் சரி, எப்பவுமே சரி, இந்த இந்த மாநிலத்தின் பூர்வ குடிகளான தொழிலாளிகள், கூலி தொழிலாளிகளுக்காக பிரத்யேகமா எந்த திட்டத்தையும் எந்த அரசும் எந்த அரசியல் கட்சியும் இங்க அறிவிச்சதில்லை. ஆனா இப்ப வரக்கூடிய தேர்தலில் நீங்க கவனமா இருங்க. எந்த அரசியல் கட்சி உங்களுக்கு ஆதரவா இருக்கோ, உங்களுக்கு அதாவது உங்களை வாழ வைப்பதாக எந்த அரசியல் கட்சி சொல்கிறதோ அந்த அரசியல் கட்சிக்கு ஓட்டு போடுங்க. மற்றபடி நம்ம இங்க அதிகமா பார்க்கறது என்னன்னா, தன்னுடைய ஜாதியை சேர்ந்த கட்சி, தன்னுடைய மதத்தை சேர்ந்த கட்சி அப்படின்னு நிறைய பேர் பார்க்குறாங்க. அது வந்து முழுக்க முழுக்க முட்டாள்தனம். உன்னுடைய ஜாதியை சேர்ந்த கட்சின்னா உனக்கு அவன் எதுவுமே நல்லது செய்ய மாட்டான். உன் ஜாதி பேரை சொல்லி உன்கிட்ட இருந்து ஓட்டை வாங்கிட்டு போயிடுவான். பேருக்கு உன் ஜாதியில இருக்கிற 4 பேருக்கு நல்லது செஞ்சுட்டு அதை வந்து 4000 பேர்கிட்ட சொல்லி சொல்லி காமிச்சிட்டு இருப்பானே தவிர அவன் வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்க மாட்டான். ஜாதியின் அடிப்படையிலையோ மதத்தின் அடிப்படையிலையோ அல்லது பொருளாதாரத்தின் அடிப்படையில் பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறான் இல்லையா, இதன் அடிப்படையில் அமையிற ஆட்சி சிறந்த ஆட்சியா இருக்காது. நியாயத்தின் அடிப்படையில் அமைய வேண்டும். அடுத்து என்ன செய்யணும், நல்ல முன்னேற்றத்தின் அடிப்படையில் அமையக்கூடிய ஒரு ஆட்சி, இந்த மாதிரியான ஆட்சி தான் நிலைக்கும். நம்ம வரக்கூடிய இந்த தேர்தலில் யாரு இங்க இருக்கக்கூடிய கூலி தொழிலாளர்களுக்கு ஆதரவாக தன்னுடைய தேர்தல் அறிக்கையை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் நம்மளுடைய ஆட்சின்றதை, சாரி, அவங்களுக்கு தான் நம்மளுடைய ஓட்டுன்றதை நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. நிச்சயமா ஒரு மாற்றம் வரும், நம்புவோம்.